பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த அவையின் தலைவர் அவர்களே, இந்த ஏற்பாட்டினை மிகவும் சிறப்பாக செய்வதற்காக முனைப்புடன் வினையாற்றிய மூன்று விதமான அமைப்புகள்: ஒன்று தமிழ்நாடு இலக்கிய பேரவை, ரெண்டு பாரதி மூத்த பாலர் நலவாழ்வு அறக்கட்டளை, மூன்றாவதாக தொல்காப்பிய பேரவை. இந்த மூன்று பேர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை முதல் தனிப்பதாக தெரிவித்துக். அதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும் ஒவ்வொருவர்கிட்டையும் பேச வேண்டும் என்று நினைத்தாலும் காலம் அதுக்கு அனுமதிக்கவில்லை என்ற காரணத்தினால் நான் அனைவரையும் ஒவ்வொருவரையும் விசாரித்ததாகவும் கேட்டதாகவும் வணங்கியதாகவும் ஏற்கும்படி கேட்டுக்கொண்டு நான் எனக்கு அடுத்து பேசுவதற்கு என்னுடைய நண்பர் முனைவர் ராமதாஸ் அவர்களை பேசும்படியாகவும் இன்னொரு பாராட்டை இது சண்முகம் அவர்களை பற்றி பாராட்டு பேசுவதற்கும் நான் அழைக்கிறேன் என்று கூறி எனக்கு அதிகமாக பேச முடியவில்லை என்றனால் இதோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.